குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா கொல்லிமலையில் தான். கொல்லிமலை பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இடம் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. எவ்வளோ டென்ஸ் ஃபாரஸ்ட்டு,
திருப்பதியில் வச்சு செஞ்சுட்டான்ல உங்களையா?
நம்ம மக்கள்லாம் இருக்காங்க.
3500 கோடி
எப்படி இருக்காங்க பாருங்க நம்ம மக்கள்லாம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க இந்த ஸ்பாட்டு. ரொம்ப அமைதியாக ஜிலு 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 ஜிலுன்னு பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
3500 கோடி ரெண்டு எபிசோடா போட்டும் போதும்.
இந்த காட்டுக்குள்ளே நாம மட்டும்தான் இருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. செம்ம டென்ஸாக இருக்குது இந்த இடம்.
மழை.
அதில் நம்ம நண்பர் மணி, நம்மளோட 25 வருஷ நண்பர், கரூரில் இருக்கார். இவர் பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர். பாருங்க, இவரோட தான் நம்ம கொல்லிமலை வந்திருக்கிறோம். இவரோட நம்ம நண்பர்கள் வினோத், நம்ம முதலாளி செந்தில் இருக்காரு, பார்த்துக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க கொல்லிமலை, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க. நம்ம இப்போ வந்து படகு இல்லம் வந்திருக்கோம் கொல்லிமலையில். இங்கே தான் Boat House, வாங்க பார்க்கலாம் உள்ளே போய். இதுதான் Boat House. இதுதான் Boat House போகிற வழி.
போட்டு.
உள்ளதானா?
ஆ, உள்ள அங்கே உள்ள.
பாருங்க எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க, நீட்டாக இருக்குங்க.
Boat House போகிற பாதை, இதான் Boat House போகிற பாதை. Boat House இங்கே தான் இருக்குது. Boat House தான் போயிட்டுருக்கோம். சும்மா மெயின் ரோட்டில் வண்டியை நிறுத்திட்டு சும்மா கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே போதுங்க. போகிற வழியில் சின்ன பசங்களாம் விளாட்றதுக்கு விளையாட்டுகள்லாம் இருக்குது.
காலையில எப்படி வேலை செய்வீங்க?
இதாங்க அந்த லேக்கு. இந்த லேக்கில் தான் போட்டு அங்கே பாருங்கள், போட்டில் சவாரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பெடலிங் போட் இருக்குது. பெடலிங் போட்டில் தான் போகிறாங்க. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இந்த இடம், செம்மையாக இருக்குது. பார்க்க செம்ம அழகாக இருக்குது. சின்ன லேக்கு தான். அந்த லேக்கில் அங்கே பாருங்கள் போயிட்டுருக்காங்க போட்டில் சவாரி. அங்கங்கே சின்ன சின்ன பெடல் போட் வச்சுருக்காங்க. சின்ன லேக்கு தாங்க, பட் நல்லாயிருக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு. கொல்லிமலையிலையும் Boat House இருக்குது, போட்டிங் போகலாம். இதுதான் லேக்கு, குட்டி லேக்கு, நல்லா அருமையாக வச்சுருக்காங்க. நல்லா இன்னைக்கு நல்லா மழை பெஞ்சிருக்குங்க. கிளைமேட் செம்ம சூப்பராக இருக்குது கொல்லிமலையில், பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுதான் அந்த லேக்கு. இதுதான் Boat House. இங்கே தான் பே பண்ணிட்டு போட் ஏறுற இடம்.
அப்பா நீங்க பெரியப்பா.
இதுதான் போட்டு. இப்போதான் எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோண்ணா இதுக்கு? எவ்வளோ நேரத்துக்கு? ஓ, ஒரு ஆளுக்கு 40 ருபீஸ் தாங்க, 40 ரூபா தான். போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்.
நம்ம வெளியே
ஒரு கடை வச்சுருக்காங்க.
பஜ்ஜிலாம் சுட சுட போடுறாங்க. ஏறி போயிட்டுருக்காங்க.
இந்த பக்கமா பின்னாடியா? அழுத்துறது ஒருத்தர் தான் அழுத்துமா? அங்கே உட்காட்டுமா? இங்க ஒருத்தர் தான் அழுத்தணுமா?
சூப்பர் பஜ்ஜியோட
210 என்ட்ரன்ஸ்.
அவ்வளோதாங்க. Boat House பார்த்துட்டு வெளியில் கிளம்பி போயிட்டுருக்கோம். குட்டியான ஒரு சின்ன லேக்கு, தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க. அதை தான் போட்டிங் அலோவ் பண்ணுறாங்க. அதில் தான் போட்டிங் அலோவ் பண்ணுறாங்க. பட் நல்லா இருக்கு. சின்ன பசங்களாம் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இந்த இடம் சூப்பரான ஸ்பாட்டு கொல்லிமலையில். நம்ம போன தடவை வந்தப்போ இதை ஷூட் பண்ண முடியல, அதனால் இந்த தடவை பண்ணியிருக்கோம். பக்கத்தில் இடம் இருக்குது. இதுதான் அந்த குட்டி லேக்கு. போட்டிங் போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஹட்டெல்லாம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. This for rent தான். ரெசார்ட்டு பக்கத்துலேயே ஒரு ரெசார்ட் கட்டியிருக்காங்க அழகாக. அதில் மேலே ஒரு சிட் அவுட் மாதிரி வச்சு அழகாக கட்டியிருக்காங்க.
ஹோட்டல்லே லஞ்சுக்கு சொல்லிட்டு வந்திருக்கலாமோ? ஆகாயக்கங்க எடுத்து வாங்க.
என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கொல்லிமலையில் உள்ள போட் ஹவுஸை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் ஷேர் பண்ணால் தான் யூடியூப் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை காட்டுவாங்க. அதனால் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டை பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம கொல்லிமலையில் அடுத்து நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்டை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் நாம் அதை பார்ப்போம். பாய்.